மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
தலைவர் ஈவேகி சம்பத்தின் முதலாவது நினைவு தினம் சென்னை ராஜாஜி மண்டபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் நாளன்று நடைபெற்றது. சம்பத்தின் உருவப்படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார் அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள். சம்பத்தின் சிறப்பு இயல்புகளை உள்ளமுருக அவர் எடுத்துரைத்த போது,
வணக்கத்திற்குரிய மேலவை துணைத் தலைவர், தமிழ் உணர்வு கொண்ட மக்களால் போற்றி பாராட்டக்கூடியதுமான தகுதி வாய்ந்த இந்த நிகழ்ச்சியை தலைமை நடத்துகின்ற என் அண்ணன் என்று அழைக்கின்ற உரிமை பெற்றிருக்கின்ற அண்ணன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அவர்களே, அன்பு நெடுமாறன் அவர்களே, அன்பு உடன்பிறப்பு மதியழகன் அவர்களே, நான் அண்ணாச்சி என்று எப்போதுமே அழைக்கின்றவருடைய தம்பி டி கே பகவதி அவர்களே, இன்னும் நான் பெயர் குறிப்பிடாவிட்டாலும் தியாக முத்திரைக்கு சொந்தக்காரரான மரியாதைக்குரிய செங்கல்வராயன் போன்றவர்களே, முன்னாலே இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை பணிவன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தாமதமாக வந்ததற்கு காரணம் என்ன என்பதை உங்களால் யூகித்து அறிந்து கொள்ள முடியும் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன்.
என் அன்பு உடன்பிறப்பு கோவி செழியன் அவர்கள் ஏழு மணிக்கே இங்கு வந்துவிட வேண்டும் என்ற கருத்தில் அவரும் வந்து அங்கே காத்திருந்து அவர் நமது அன்புக்கு பாத்திரமான நம் உள்ளத்தில் இதயத்தில் என்றும் நிலைத்திருக்கின்ற ஈ வி கே சம்பத் அவர்களுடைய இந்த நினைவு நாளில் அவர் எத்தனையோ கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்ற ஆசையோடு அங்கே காத்திருந்தார் என்பதை நான் நன்கு உணர்வேன். இவர்கள் அனைவரும் ஒன்றாக அவரோடு இருந்து ஒரே படுக்கையில் படுத்து உண்டு உறங்கி உழைத்து தியாகம் செய்து ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு அடித்தளத்தை ஏற்படுத்தியவர்கள் என்பதை நாம் எல்லோரும் நன்கு உணர்வோம். ராஜாஜி மண்டபம் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு நேரத்திலும் இந்த மண்டபத்திற்கு வரலாற்றில் எழுதப்படக்கூடிய நிகழ்ச்சிக்கு சொந்தமாக இந்த கட்டிடம் அமைந்து விடுகிறது எண்ணி உண்மையிலே ஒரு பக்கம் திகைப்பும், இன்னொரு பக்கம் ஒரு சில வேதனைகளும், அடுத்த கணம் ஒரு மனநிறைவும் வேறு வழியின்றி நமக்கு ஏற்படுகிறது. இங்கே பேசிய அனைத்து பேச்சாளர்களும் என்ன கருத்தை எடுத்துச் சொன்னார்கள் என்பது எனக்கு இப்போது தெரியாது என்றாலும் நான் பேசுவதிலே அந்த கருத்துக்கள் இருந்திருக்குமானால் நிச்சயமாக எங்கள் அனைவருடைய எண்ணமும் ஒரே பாதையில், ஒரே நம்பிக்கையில், ஒரே சூழ்நிலையை சுற்றி சுற்றி அறிந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நாம் உணர்வதற்கு அது உதவும் என்று நான் கருதுகின்றேன். அன்பு சகோதரராக நாங்கள் பழகிய ஈ வி கே சம்பத் அவர்களுடைய நினைவு நாளில் என்னை போன்றவர் பேசுவது என்பது மிக சாதாரணமான, ஏதோ எப்போதும் போல் பேசக்கூடிய அளவிற்கு பேச முடியும் என்று நினைக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல என்பதை இங்கே நான் குறிப்பிட்டாக வேண்டும். ஒரு மனிதன் வாழும் பொழுது எப்படி வாழ்கின்றார் என்பதை பற்றி எவ்வளவோ பிரச்சனைகள் தோன்றுவது உண்டு, தோன்றாமல் இருக்காது. அதிலும் புகழுக்கு சொந்தக்காரர்களாகி தமிழ் மக்களை வழிநடத்தி செல்கின்ற தளபதியாக முன்னேறி நிற்கின்ற இறை நிலைமையிலே அவர் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்ற வாய்ப்பை பெற்றுவிடுவார்களானால் அவர்களை பற்றி எந்த அளவிற்கு பாராட்டுகின்றார்களோ அந்த அளவிற்கு இல்லை. ஆனாலும் ஒரு சிலராவது பேசுவதற்கும் இழிவான மொழிகளை எடுத்து வைத்து வாதிப்பதற்கும் முன்வருவார்கள் என்பது நாம் கண்கூடாக நேரடியாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பழக்கமாக எங்கும் இருந்திருக்கிறது, இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். ஈ வி கே சம்பத் அவர்கள் என்றால் ஏதோ ஒரு தனி மனிதன் என்று இன்னமும் சிலர் நம்புகின்றவர்கள் தமிழகத்திலே கூட இருக்கின்றார்கள் என்பதை எண்ணும் போது நமக்கு வேதனை தான் தோன்றுகிறது. ஆனால் இப்படிப்பட்ட இடங்களிலே இந்த நேரத்திலே காலையில் பகல் பிற்பகலிருந்து இதுவரை காத்திருக்கின்ற உங்களை போன்ற எத்தனையோ வேலைகளுக்கு சொந்தக்காரராகி நீங்கள் அனைவரும் இப்படி கூடியிருப்பதை காணும்போதுதான் அவரை விமர்சனம் செய்தவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பதை இங்கே நான் சொல்ல விரும்புகின்றேன். நான் ஒன்றை எப்போதும் குறிப்பிடுவதுண்டு. என் பெயரிலே மன்றங்கள் வைத்திருப்பவர்களை பார்த்து நான் கூறுவதை இங்கே நான் கூற விரும்புகின்றேன். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல. அவன் மறைந்த பிறகு என்னையே நான் எடுத்துக்கொள்கின்றேன். என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது என்று நினைப்பதற்கு அது உதவியாக இருக்க முடியும். அதுபோல இன்றைய தினம் இந்த படத்தை நான் திறந்து வைக்கின்ற நேரத்தில் ஏதோ நான் வந்த வேகத்தை தாமதமாக வந்துவிட்டேனே என்கிற அவசர துடிப்பில் அங்கேயும் உட்கார்ந்தேன், இங்கே வர சொன்ன போது இங்கேயும் உட்கார்ந்தேன், நான் பேசிவிட்டு திறக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பேச வந்தபோது அங்கே போய் திறந்து விடுங்கள் சொல்லும்போது அதையும் செய்தேன் என்றால் என் மனம் எவ்வளவு சஞ்சலத்திலும் கலக்கத்திலும் தாமதமாக வந்த வேதனையிலும் அதே நேரத்தில் ஈ வி கே சம்பத் அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கின்ற நிலைமையா எனக்கு ஏற்பட வேண்டும் என்பதையும் எண்ணி நான் உண்மையிலேயே கலகலத்து போயிருக்கின்றேன். ஈ வி கே சம்பத் அவர்கள் நான் அவரை நேரில் சந்தித்து அவரை அவர்களுக்கு என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை மறைந்த மறைந்த நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி அவர்கள் ஏற்படுத்தி தந்தார்கள். கே ஆர் ராமசாமி அவர்களுடைய நாடக கம்பெனியை எப்படியாவது ஒழுங்குபடுத்தி அவரை வாழ வைக்க வேண்டும், அவர் வாழத் தெரியாமல் மற்றவர்களால் ஏமாற்றப்படுகிறாரே என்ற வேதனையில் எத்தனையோ ஆசைகள் கனவுகள் இந்த நாட்டை பற்றி மொழியை பற்றி இருந்தாலும் அண்ணா அவர்களிடம் கேட்டு அவரது சம்மதத்தின் பேரில் வற்புறுத்தலின் பேரில் அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிற நிலையில் அந்த நாடக கம்பெனியின் சாதாரண மேனேஜரை போல அவர் பணியாற்ற துணிந்து அங்கே சென்றதை ஒழுங்குபடுத்த முயன்றார் என்பதை எண்ணி பார்த்தால்தான் எல்லோருக்கும் அவரை பற்றி நன்கு புரிந்து கொள்ள முடியும் என்பதை இங்கே நான் வற்புறுத்தி கூற விரும்புகின்றேன். சில மனிதர்களை சந்தர்ப்பம் பெரியவனாக்குகிறது, உயர்த்தி விடுகிறது. சில மனிதர்கள் சந்தர்ப்பத்தை தன்மையப்படுத்தி அதனால் பெரிய மனிதர்களாகிறார்கள். இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்டவர் ஈ வி கே சம்பத் அவர்கள் என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
எனக்கு ஒரு பதவி கிடைத்து விட்டது, அதை பயன்படுத்தி நான் பெரியவனானேன் என்றால் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டேன் என்று பொருள். தேர்தலிலே மக்கள் இன்னொரு கட்சிக்கு வாக்கு போட விரும்பவில்லை என்பதை எண்ணி நான் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது போல சந்தர்ப்பம் என்னை பயன்படுத்திக் கொள்ள விரும்பி நான் அதற்கு ஆட்பட்டு அதனால் முதல் மந்திரி ஆனேன் என்றால் சந்தர்ப்பத்தினால் நான் முதலமைச்சரானேன் என்று பொருள். ஆனால் ஈ வி கே சம்பத் அவர்கள் சந்தர்ப்பத்தினால் ஒரு தலைவரானவர் அல்ல. அதுபோல சந்தர்ப்பம் அவரை பயன்படுத்திக் கொண்டு அவரை தலைவராக்கியதும் இல்லை. தன்னுடைய தியாகத்தால், உழைப்பால், அறிவு ஆற்றலால், பகுத்தறிவை நம்பி வாழ்கின்ற முறையை தனக்கு சொந்தமாக்கி கொண்டதால், நினைத்ததை துணிந்து மக்கள் முன் எடுத்துரைக்கக்கூடிய துணிவுள்ளவராக இருந்ததால், நம்பியதை மறைக்காமல் வெளியே சொல்லக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவராக இருந்ததால், தமிழ் மீது அவருக்குள்ள செல்வாக்கு என்று நான் கூறுவேன், அந்த அளவிற்கு சொல்லின் செல்வராக அவர் இருந்தார் என்பதையும் எண்ணி பார்க்கும் பொழுது அவர் எந்த பதவியும் தேடி ஓடவில்லை என்பதையும், பதவி கிடைக்கவில்லையே என்பதற்காக அவர் யாருக்கும் அடிமையாகவில்லை என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒரு கட்சியை விட்டு விலகுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள் யாராவது ஒருவர், அதற்கு ஒரு பிரச்சனை இருந்தாக வேண்டும். அந்த பிரச்சனையை கேள்விக்குறியாக்கி அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காவிட்டால் எங்கு பதில் கிடைக்கிறதோ அங்கு நான் இருப்பேன் என்று சொல்வது தவறல்ல என்பதை இந்த உலகம் எப்பொழுதுமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நான் இந்த நேரத்தில் எத்தனையோ என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற கருத்துக்களை எல்லாம் எண்ணங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். நேரம் இருப்பின் அதை நான் சொல்லவும் தயாராக இருக்கின்றேன். ஈ வி கே சம்பத் அவர்கள் அண்ணாவோடு எவ்வளவு நெருங்கி இருந்தார்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. எவ்வளவு நெருங்கி இருந்தார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் கருத்து மோதல் ஏற்பட்ட போது எதிர்த்தார்கள் என்பதையும் யாரும் மறந்துவிட முடியாது. அவர் சொல்லுகின்ற சொற்களிலே நகைச்சுவையும் இருக்கும், ஆனால் சொற்களிலே நாம் விரும்பாத ஒரு தலைவனுக்குரிய தகுதிக்கு கீழ் மட்டத்திற்கு போகாத வார்த்தைகள் அவர் உள்ள அவர் வாயிலிருந்து வெளிவரும் என்பதை இங்கே நினைவூட்ட நான் விரும்புகின்றேன். அவர் பேசும் பொழுது அவர் உணர்ச்சி வயப்படுகின்ற நேரத்தில் வார்த்தைகள் குளறுவது, தேய்ந்து போவது, ஒன்றுக்கொன்று மோனாக வந்து வெளியே விழுவது, இதெல்லாம் தவிர்க்க முடியாதது எந்த பேச்சாளராக இருந்தாலும். ஆனால் ஈ வி கே சம்பத் அவர்களுக்கு மட்டும் எனக்கு தெரிந்த வரையில் இதுவரையில் அந்த தடங்கள் ஏற்படவில்லை என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இதே இடத்தில் தான் முதன் முதலில் பேரறிஞர் அண்ணாவை இங்கே கிடத்தி வைத்திருந்து எல்லோரும் பார்த்து கண்ணீர் விட்டோம். அதற்கு பிறகு தியாகத்தினால் அதை நிஜார் போட்டுக்கொண்டு பக்கெட்டிலே தண்ணி எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்ற தலைவர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் ஊற்றி கொடுத்து அதிலே மகிழ்ச்சியும் பெற்று தொண்டர்களை தளபதியாக இருந்து தொண்டனாக இருந்து அகில இந்திய காங்கிரசுக்கு தலைவராகி கிங் மேக்கர் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த துணை கண்டத்தின் பிரதம மந்திரி யார் என்று கேட்டால் பெருந்தலைவர் காமராஜை கேட்க வேண்டும் என்கிற அளவிற்கு வளர்ந்த அந்த பெருந்தலைவருடைய உடலையும் இங்கேதான் கிடத்தி வைத்து நாம் கண்ணீர் விட்டோம். இன்றைய தினம் இதே மண்டபத்தில் தான் ஈ வி கே சம்பத் அவருடைய படத்தை திறந்து வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நாம் சில சமயம் சிரிக்கத்தான் வேண்டும், சில சமயம் கண்ணீர் விடத்தான் வேண்டும். ஆனால் எந்த வயதானாலும் எத்தனை பொறுப்புகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய துணி இருந்தாலும் சிலரை மறப்பது நம்மால் இயலாத காரியம். ஒரு நாள் அவர் திமுக கழகத்தை விட்டு விலக வேண்டும் என்ற நோக்கமின்றி திமுக கழகத்தில் சில மாற்றங்கள் வேண்டும் என்ற நிலையில் பழக்கம் இல்லாத ஒரு காரியத்தில் அவர் ஈடுபட்டார். நான் தொடக்க காலத்தில் காங்கிரசிலே உறுப்பினராக உலகுக்கு தெரியாதவனாக இருந்த நேரத்தில் ஒரு சில பழக்க வழக்கங்களை காந்தியடிகளுடைய செயலின் மூலமாக என்னால் கற்றுக்கொள்ள முடிந்தது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகின்றேன். உண்ணா நோன்பு இருக்கின்றவர்கள் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சோதனைக்கு தன்னை ஆளாக்கிக் கொள்ளுகின்றார்கள் என்பதை யாரும் அவ்வளவு இலகுவாக தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு மனிதர் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தாரானால் அது மகாத்மா காந்தியடிகளுடைய அனுபவத்தை தெரிந்து கொண்டவர்களாக இருப்பார்களானால் ஏறத்தாழ எந்த தினம் உண்ணா நோன்பை ஏற்க தொடங்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் குறைந்தது பதினைந்து நாட்களுக்கு முன்பாகவே கொஞ்சம் கொஞ்சமாக உணவை குறைத்துக் கொண்டே வர வேண்டும். அந்த பதினைந்து பதினெட்டு நாட்கள் உணவை குறைத்துக் கொண்டே வந்து வெளிப்படையாக இந்த நாளிலிருந்து நான் உண்ணாவிரதம் இருக்கின்றேன் என்று ஒருவர் கூறுவாரானால் அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே அவர் ஆகாரத்தையே நீக்க வேண்டிய அளவிற்கும் தன் உடலை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பழரசம் போன்றவைகளெல்லாம் மட்டும் அருந்தி ஒரு நான் இத்தனை நாட்கள் பட்டினி கிடக்கப் போகிறேன் என்று சொன்ன ஒரு நண்பர் அதற்கு ரெண்டு மூணு நாட்கள் முன்பாகவே முழு பட்டினியாக இருக்க வேண்டிய அவசியத்திற்கு தன்னை ஆளாக்கிக் கொள்ள வேண்டும். இல்லையானால் நாம் பட்டினி கிடக்கப் போகிறோம் என்று நினைத்து இன்று வயிறார உண்டு நாளை மறுதினம் அதுவரையில் நன்றாக உண்டு கொண்டிருந்த ஒருவர் மறுநாள் இந்த பட்டினி கிடக்க ஆரம்பித்தார். தற்கொலை என்கிற நிலையில்தான் அவருக்கு ஆபத்து நேரும் என்பதை ஓரளவு நான் தெரிந்து கொண்டு தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பவன். அன்பு உடன்பிறப்பு ஈவிகே அவர்கள் சம்பத் அவர்கள் என்ன செய்தார் என்றால், அவருக்கு ஒரு வெறுப்பு வந்தது, வேதனை வந்தது. என்ன சொல்லியும் என் வார்த்தையை கேட்க மாட்டேன் என்கிறார்களே, என்னுடைய தியாகத்தை மதிக்கவில்லையே, சூழ்ச்சி செய்கின்ற ஒரு சிறு கூட்டத்திற்கிடையிலே அண்ணா சிக்கிக் கொண்டிருக்கின்றாரே என்பது போல அவர் எண்ணி தன்னுடைய நிலைமையை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திடீரென்று ஒரு நாள் நான் நாளை என்று உண்ணாவிரதம் இருக்கப் போகிறேன் என்று சொல்லி உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார். அதனால் இரண்டு நாட்களிலேயே மிகப்பெரிய ஆபத்துக்கு அவர் சென்று கொண்டிருந்தார். உண்மையை சொல்லப்போனால் இரண்டு மூணு நாட்கள் தெரிந்திருக்குமானால் அண்ணா அவர்கள் இவருடைய நிலைமையை அறிந்து ஒப்பந்தத்திலே கையெழுத்திடுவது போல இட்டு அவர் சொன்னதையெல்லாம் கேட்பதற்கு அவர் தயாராகி முன்பதாக இருந்திருந்தால் இந்த கண்ணீர் விடுகின்ற நாம் அன்றே அன்றைய தினமே கண்ணீர் விட்டுக் கொள்ள வேண்டியதாக வந்திருக்கும். அப்படி தன்னுடைய நிலைமைகளை பழக்கத்தின் காரணமாக வழக்கத்தின் காரணமாக ஒரு சூழ்நிலையை செம்மையாக சீராக உருவாக்கி கொண்டு அதற்கு பிறகு தன்னுடைய கருத்துக்களை சொல்லி அதற்காக போராடுகின்ற இந்த இடத்துக்கு அவர் காத்திருப்பதில்லை. எந்த நேரத்திலும் எதை அவர் செய்ய நினைத்தாலும் சொல்ல நினைத்தாலும் யாருக்குமே அவர் அஞ்சியதில்லை என்பதை இங்கே நான் மன நிறைவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரை நான் பாராட்டுவதற்கு, புகழ்வதற்கு, அவருடைய செயலை நினைத்து என்னுடைய செயலையே அதற்கு எந்த அளவுக்கு அதை சேர்த்துக் கொள்ள முடியும் என்று தேடி அவைகளை எனது செயலிலே இணைப்பதற்கு நான் அப்படி இணைத்திருந்தால், அப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்ல நான் விரும்பியிருந்தால் அது அவருடைய திறமைக்கும் தகுதிக்கும் பொருத்தமாக இருக்கும் என்பதை பொருந்தியது என்பதை இங்கே நான் வற்புறுத்தி கூற விரும்புகின்றேன். அவர் வெளிப்படையாக சொல்ல போனால் அவர் யாருக்கும் விரோதியாக வாழ விரும்பியதே கிடையாது. யார் அவரை திட்டுகிறார்களோ, யார் குறை கூறுகிறார்களோ, அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருகிறது என்று நினைக்கும் பொழுது அவர் தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அழைத்து அவருக்கு அதை சொல்லிவிடுங்கள், அவர் தவறு செய்கிறார், திருந்திக் கொள்ள சொல்லுங்கள், அவர் உடலை பாதுகாக்க சொல்லுங்கள், அவரை கவனிக்க சொல்லுங்கள் என்றெல்லாம் சொல்லுகின்ற அளவிற்கு அவர் ஒரு பெரிய பொறுப்பை சுமந்து கொண்டிருந்த ஒரு மனிதனாக தான் அவர் வாழ நினைத்தார். எங்கே எந்த பிரச்சனை தோன்றினாலும் அவர் அந்த பகுதியிலே, அந்த மக்கள் அவையிலே, மக்கள் கூட்டத்தை அவர் இருந்தாரானால் நிச்சயமாக தன்னுடைய கருத்தை வெளியிடாமல் அவர் இருக்க மாட்டார். ஐயா அவர்களுடைய கருத்தை எதிர்த்து தன்னுடைய எண்ணத்தை வெளியிட்டாக வேண்டும் என்கிற எண்ணம் வந்த பொழுது தனக்கு உறவினராயிற்றே, தந்தை என்று போற்றுகின்ற அளவிற்கு உரிமை பெற்றவராயிற்றே என்று அவர் சிறிதும் கவலைப்பட்டது கிடையாது. நான் வந்தபொழுது ஐயா மபொசி அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை கொஞ்சம்தான் கேட்க முடிந்தது. ஆனாலும் அவர் பேசிய அந்த கருத்தில் எவ்வளவு பெரிய ஆசை அவர் உள்ளத்தில் வைத்திருக்கிறார் என்பதையும், அந்த ஆசையின் ஒரு பிரதிபலிப்பாக ஈ வி கே சம்பத் வாழ்ந்தார் என்பதையும் இங்கே நான் தெளிவாக சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். ஒரு சின்னமாக இருக்க வேண்டும் ஒரு மனிதன் என்று பேரறிஞர் அண்ணா அவர் சொன்னார்கள். ஒரு மனிதன் வாழும் பொழுது எப்படி வாழ்கிறான் என்பதை பற்றி சர்ச்சைகள் இருக்கலாம். ஆனால் மறைந்த பிறகு ஒரு எண்ணத்தின், ஒரு எழுச்சியின், ஒரு மொழியின், ஒரு பண்பாட்டின் அல்லது நாணயமான பழக்க வழக்கத்தின் ஒரு பிரதிபலிப்பாக, ஒரு சின்னமாக அவர்கள் இருந்தாக வேண்டும், குறிப்பாக அரசியலில் இருப்பவர்கள் என்று அமர் அண்ணா அவர் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு பார்க்க போனால் அவர் ஈ வி கே சம்பத் அவர்கள் எவ்வளவு துணிவோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அடுத்த தேர்தலில் நிச்சயமாக திமுக வெற்றி பெற்றுவிடும் என்று தோன்றுகின்ற நேரத்தில் தான் அதை எதிர்த்து அவர் போட்டியிட்டார். கட்சியில் இருந்து கொண்டு லாபத்தை சம்பாதித்து அதன் விளைவாக தன்னை பெரியவனாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இல்லாமல், ஒரு சிறிய கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, என் எண்ணத்தை நான் வெளியிடுகிறேன், அதை மக்கள் முன் வைக்கிறேன் என்று துணிந்து அவர் எதிர்த்து நின்று போட்டியிட்டார்கள். ஒன்றை நான் இங்கே சொல்ல விரும்புகின்றேன். இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் என்னை தவறாக கருத மாட்டார் என்று கருதுகின்றேன். நாங்கள் இப்போது வெற்றி பெற்றிருக்கின்ற எண்ணிக்கையை விட இன்னும் இருபது முப்பது எண்ணிக்கைகள் அதிகமாக நாங்கள் இடத்தை பெற்றிருந்தால் கூட ஈ வி கே சம்பத் உயிரோடு இருந்திருந்தால் என் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பார்.
அவர் எப்பொழுது இருக்க வேண்டுமோ அப்போது இல்லை. இருந்தாலும் அவருடைய கொள்கைகள், தமிழ் பற்று, தமிழ் எழுச்சியின் உள்ளம், இவைகள் நம்மோடு இருக்கும், அவருடைய உருவிலே நம்ம உள்ளத்தில் இருக்கும் என்பதை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.